Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு மஷ்ரூம், அதாவது காளானை வச்சு தான் ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். இது வந்து அதாவது நான்வெஜ் சாப்பிடாதவங்க கட்டாயமாக இது அப்படியே நான்வெஜ் சாப்பிடக்கூடியதான ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெஜ் தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னா இது எங்களே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றதுக்கான டேஸ்ட்லேயே வரும். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பட் டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா இது நம்ம கடையிலேயே வாங்கினது தான். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாத்தையுமே நமக்கு கிடைக்கும். இது வந்து இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து 2 பாக்கெட் எடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி 2 பாக்கெட் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நார்மலாக வந்து ஒரு பாக்கெட்டே போதும். நான் வந்து கொஞ்சம் கூட இருக்கட்டுமேனு 2 பாக்கெட் எடுத்துருக்கேன். நார்மலாக ஒரு பாக்கெட் போதும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே இதை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டில் நல்லா போட்டு கழுவிடணும். இப்போ பார்த்தீங்களா கருப்பு கருப்பாக இருக்கா? இதெல்லாம் நீங்கள் நல்லா கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு போயிடும். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து மஷ்ரூமை நல்லா கழுவணும், அதுதான் முக்கியம். கழுவிட்டு தான் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டில் கழுவி எடுத்துக்கலாம். மஷ்ரூமை வந்து 2-3 தடவை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் நம்ம கட் பண்ணணும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து குக்கரை ஆன் பண்ணி விட்டுட்டு, அதாவது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சுருங்க. மற்றதெல்லாம் போட்டு கிளறி விட்டு இது வேகும்போது இதை கட் பண்ணலாம். அதுக்கு முன்னால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் நம்ம பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். இந்த டம்ளருக்கு 3 டம்ளர். நீங்கள் எவ்வளோங்கிறத அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ரேஷியோ மாற்றிக்கோங்க. நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால் நான் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி அதையும் ரெடியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இது வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது மாதிரி கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நம்ம நெய் வந்து கொஞ்சமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து 2 ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 பிரிஞ்சி இலை. நான் பட்டை வந்து ரொம்ப எடுக்கலாங்க பாருங்கள், கொஞ்சம் தான் எடுத்துக்கேன். பட்டை வந்து உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும்னா கொஞ்சம் இன்னும் ஒன்று கூட நான் எடுத்துக்கலாம். ஏன்னா 3 இது போடும்போது டம்ளர் போடும்போது 3 பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு பீஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த பாருங்க 3 பட்டை எடுத்திருக்கேன், 3 கிராம்பு, ஒரு சின்ன அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் உள்ளே போடுங்க. கல்பாசி இருந்தால் அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 பல்லாரி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இது போடும்போதே பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன், நீள நீளமாக கட் பண்ணி அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா தான் அந்த ஒரு ஃப்ளேவரோட உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இந்த காளானை கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பொடிசாக போடாதீங்க, ஏன்னா குக்கரில் வேறு நம்ம போடுறோம் பார்த்தீங்களா. இந்த உள்ள இந்த மாதிரி கருப்பாக தான் இருக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. ஆனால் நல்லா கழுவிடுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி போட்டாலும் சரிதான், இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டாலும் சரிதான். இப்போ கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 3 தக்காளி, 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். 3 தக்காளி உள்ள போட்டுக்கோங்க. எப்போ வெங்காயம் தக்காளி போட்டோடனே வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிரும். இது வதங்கட்டும், அதுக்குள்ளே மீதி இருக்கிறதையும் வெட்டி முடிச்சிடலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிக்கணும். பாருங்களேன், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா இந்த தக்காளியெல்லாம் எப்படி வதங்கிட்டு. இந்த அளவுக்கு நீங்கள் வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்பூனுக்கு கரெக்டாக ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாமே நான் 3 டம்ளருக்கு சொல்கிறேன். நீங்கள் 1 டம்ளர் 2 டம்ளர் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே நம்ம வீட்டில் தான் அரைச்சி வச்சுருப்போம். கடையில் மட்டும் வாங்குறதே கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எனக்கு பிடிக்கவே செய்யாது. அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஃப்ளேவர் போனதுக்கப்புறம், அதாவது அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் வந்து நான் மல்லியும் புதினாவும் எடுத்திருக்கேன். புதினா கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருப்பேன், கொஞ்சம் மல்லி கொஞ்சம் கூட எடுத்துருப்பேன். ஓகே, அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக வதங்கட்டும். இது பாருங்களேன், ஒரு 3 ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மஷ்ரூமே உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மஷ்ரூம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நிறையா தான் இருக்குது. பட் இதை கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சோன்னா அப்புறம் வேஸ்ட் ஆயிரும். நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்க கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு பாக்கெட்லேயே நிறைய இருக்குது. இது ஒவ்வொரு கொஞ்சம் அதிகம்தான். பட் நீங்கள் இவ்வளோ போட வேணாம். இது மஷ்ரூம் போட்ட உடனே கொஞ்சம் நல்லா தண்ணி விடும். அதே மாதிரி இவ்வளோ பார்க்கவே இவ்வளோ போட்டிருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் அப்படி நல்லா சுருங்கிரும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மஷ்ரூம் போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க, நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. இந்த மாதிரி தண்ணி நமக்கு மஷ்ரூம்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இது கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிச்ச அப்புறமா தேவையான அளவுக்கு காரத்தூள், காரம், உப்பு, புளிப்பு இது எல்லாமே எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். ஸ்பூன் வந்து ரொம்ப குட்டி. கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து பிரியாணி மசாலா உங்களுக்கு போடணும்னு தோணுச்சா ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. நான் அது பாருங்க, தனியாத்தூள் வந்து சும்மா ஒரு 1/4 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பச்சை வாசனையும் நமக்கு போக ஆரம்பிச்சிட்டு. இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுக்கு கரெக்டாக பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ 3 டம்ளருங்கிறதுனால நமக்கு 4.5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஓகே, ஏன்னா ஃபுல்லாக எடுத்துருக்கேன், அதனால நல்லா ஃபுல்லாகவே ஊற்றிக்கோங்க. 2 3 4, இன்னும் கொஞ்சம் கூட கூட ஊற்றணும். இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு அரை டம்ளர் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. 4.5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம செக் பண்ணும்போது உப்பு, காரம், புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். முதல்ல வந்து வதங்குறதுக்கு மட்டும் தான் நம்ம உப்பு போட்டிருந்தோம். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், அப்போ தான் வந்து அரிசி போடணும், அப்போ கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அரிசி எடுத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஏன்னா நான் இப்போ வந்து உப்பு, புளிப்பு, காரம்லாம் பார்த்துட்டேன், ரொம்பவே கரெக்டாக இருக்குது. எனக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வச்சுருக்கேன். ஒரு வேளை நீங்கள் கொஞ்சம் உப்பு கம்மியாக போடலாம், உரைப்பு கம்மியாக போடலாம், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது குக்கரை நம்ம மூடிட்டு கரெக்டாக ஒரு விசில் வந்து சிம் பண்ணி நான் கரெக்டாக 7 நிமிஷம் வச்சுருப்பேன். அப்படின்னா எனக்கு வந்து குக்கரில் ஒரு நாள் சாதம் பிடிச்சதே கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து 3 விசில் விடுவீங்க. அப்படி இல்லாமல் நான் வந்து ஒரு விசில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுருவேன். விட்டுட்டு சிம் பண்ணி ஒரு 7 நிமிஷம் கரெக்டாக இருக்கும் எனக்கு. சிம்மில் ஃபுல்லாக சிம்மில் வச்சுருவேன். அப்படி வச்சா என்னோட இது கரெக்டாக வரும். பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து குக்கரை மூடிடலாம். அவ்வளோதான். விசில் வச்சுட்டு ஒரு விசிலுக்காக வெயிட்டிங். அப்புறம் சிம்மில் வைக்கப்புறம், அதாவது நீங்கள் புதுசாக இப்போ தான் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட இதே மெத்தடில் இப்படி செய்யுங்க. ஒரு விட்டு கூட சாதம் கீழேயும் பிடிக்காது உங்களுக்கு. அதே மாதிரி குழஞ்சும் போகாது. அந்த தண்ணி அளவில் இதே மாதிரி வச்சிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஓகே, விசில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது பாடி ஃபுல்லாகவே கோல்டன் கலர் ஃபுல்லாக ஒர்க்கு, ஃபுல் கலர் ஃபுல்லாக வந்து கோல்டன் கலரில் உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க. இதான் வந்து சாரியோட முந்தி. சாரிக்கு வித் ப்ளவுஸோட வருது. சாரி குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு ஒன்லி 390 ருபீஸ் தான். நீங்கள் எல்லா பொட்டிக்லையும் நீங்கள் பார்த்தீங்கனாலும் நம்ம பொட்டிக்கில் ரொம்பவே கம்மியாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே உடனே உடனே நமக்கு வெப்சைட்லேயே சோல்ட் அவுட் ஆயிருது. நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு சீக்கிரமாக கொஞ்சம் கேட்டுட்டு உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது முடியட்டும், நம்ம குக்கர் விசில் வந்து பார்க்கலாம். இதில் மொத்தம் 8 கலர்ஸ் இருக்குது. அதை சொல்ல மறந்துட்டேன். 8 கலர்ஸ் இருக்குது. 2 சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் 390 ருபீஸ். இப்போ குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. குக்கரை ஆஃப் பண்ணி நம்ம வந்து ஸ்டீம் எல்லாமே போயிடுச்சு. நம்முடைய மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முதல்ல இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் முதல்ல எடுத்துருங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ஒரு பிட்டு கூட நமக்கு வந்து பிடிச்சிருக்காது. அதான் வாசனை வருதாடா, செம்ம சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதான். நீங்கள் இங்கே பாருங்கள், கீழே பாருமா, கீழே கட்டு, ஒரு பிட்டாவது ஏதாவது பிடிச்சிருக்கா பார்த்தீங்களா? அவ்வளோதான். லைட்டாக கிளறி விட்டுட்டு 2 நிமிஷம் இன்னும் நமக்கு ஆவிலாம் போனதுக்கப்புறமா நம்ம சாப்பிடும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கும் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே நான் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த முட்டையை வந்து இந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ மாதிரி வெங்காயம் ஆனியன் ரைத்தா, கூடவே வெள்ளரிக்காய். ஓகே, இந்த காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய போட்டிருக்கறதுனால எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் கரெக்டாக நமக்கு வந்துடும் வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கரெக்டாக நல்லா வந்திருக்கு. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஒவ்வொரு பீஸ்க்கும் ஒவ்வொன்று எடுத்துக்கோங்க. பையன் கிண்டல் அடிச்சிட்ருக்கான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் இதே ரேஷியோவில் இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிடும்போது அந்தளவுக்கு ஒரு நல்ல ஜூஸியாக உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.